ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இனிமையான தினமாக அமைய வாழ்த்துக்கள். பிறர் துன்பத்திலுமே தோள் கொடுக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள். நீங்கள் அன்புன்னா காலில் விழுந்து விடுவீர்கள். தீராத பிரச்சனையுமே நொடியில் தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள். நீதி நேர்மையோட உங்களோட வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீர்கள். உங்ககிட்ட நிறைய விதமான அற்புத குணங்கள் இருக்கும். துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசியாக பார்க்கப்படுது. அதாவது எப்படின்னா, காற்று போல எல்லா இடத்துலையுமே தன்மையாக பழகக்கூடிய இயல்பு துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்க துன்பப்பட்டால் உங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஏழை பணக்காரன் என்கிற ஒரு வித்தியாசமும் உங்ககிட்ட துளியுமே இருக்காது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஈகோ இல்லாத, அகம்பாவம் ஆணவம் இல்லாத நபர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு? இந்த மாதத்துல நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நினைத்தபடி நடக்குமா? நினைத்த விஷயத்துல ஏதாவது சோதனை வருமா? அப்படி சோதனை வந்துச்சுன்னா என்ன செய்து அந்த சோதனை நீங்கள் தவிர்க்கணும்? இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்பதான் முதல் முறையாக நம்முடைய சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் துலாம் ராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம உங்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், அதன் விளைவாக ஏற்படக்கூடிய கிரகநிலை தாக்கம் என்ன மாதிரியான விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பொழுதுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர்களாக விளங்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள். அதுவும் பாசிட்டிவான விஷயத்தை பேசுகிறவர்களே தான் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த நெகட்டிவாக பேசுகிற நபர்கள் எல்லாம் பக்கத்தில் கூட வைத்துக்கொள்ள மாட்டீர்கள். அதே போல மற்றவர்களை எந்த நேரமும் திட்டிக்கிட்டு இந்த கெட்ட வார்த்தையை பேசிக்கிட்டு மற்றவர்களை எப்ப பாரு சபிச்சுக்கிட்டு இருக்கிற நபர்கள் உங்க கூட வைத்துக்கொள்வது பிடிக்கவே பிடிக்காது. அவர்களை எல்லாம் உங்களோட வாழ்க்கையில இருந்து கூட வெறுத்து ஒதுக்கி விடுவீர்கள். நல்ல விஷயங்கள் சொல்றவங்க, நல்ல விஷயத்தை பேசுறவங்க தான் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா நீங்களுமே அப்படிதான் இருப்பீர்கள். எல்லோரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம், செயல்திறன் கொண்டவங்க நீங்கள். அழகான தோற்றத்தை போலவே உங்களோட பேச்சிலும் ஒரு விதமான மேன்மையான குணம் இருக்கும். அதனால தான் எதிர்பாலின ஈர்ப்பு உங்களுக்கு இயல்பாகவே அமைந்திருக்கும். இனிமையான பேச்சுக்கு நீங்கள் சொந்தக்காரங்க அப்படிங்கிறதுனால உங்களோட குரலை கூட உயர்த்தி பேச மாட்டீர்கள். அப்படி உயர்த்தி பேசுவது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ரொம்பவுமே நேர்மையானவர்களாகவும் விமர்சனத்தை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் அந்த விமர்சனத்தை பற்றி பெரிதாக கவலைப்படாத நபர்களுமாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிறைய இடத்துல கலங்கி நின்று இருப்பீர்கள். எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நாம உதவி செய்கிறோம், ஆனால் நம்மளோட வாழ்க்கையில சரியாக யாரும் உதவியும் செய்வதில்லை. நம்மளோட பிரச்சனைக்கு யாரும் தீர்வும் சொல்லுறது இல்லை. நாம் மற்றவர்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்னால் சரியாக இருக்கு, அதை நம்மளோட வாழ்க்கையில செயல்முறைப்படுத்தினா தவறாக முடியுது. இதுக்கு பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த துலாம் ராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி, அதுவும் எலுமிச்சை பழத்துல நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா தீராத கஷ்டமும் தீரும். உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலகும். இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில செய்து பாருங்கள். கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த நல்ல விஷயம் ஒன்று கைகூடும். நீங்கள் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆலயத்தில் மட்டும்தான் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்பவுமே எல்லோருக்குமே நல்லது மட்டும் செய்யக்கூடிய நீங்கள் எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்திற்கான வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்கள். நன்மை உங்களுக்கு பிறக்கும். உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றால் ஓம் ஸ்ரீ அம்மன் தாயை போற்றி என்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவிடம் செய்யுங்கள். அம்மனின் அருளால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் அம்மனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். நாம இப்ப உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு என்கிற விஷயத்தை முதல்ல பார்க்கலாம். துலாம் ராசியில சித்திரை 3, 4ஆம் பாதம் சுவாதி, விஷாகம் 1, 2, 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே அமைந்திருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகள் அப்படிங்கிற விஷயம் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் குருவும் இருக்கிறார்கள். தொழில் ஸ்தானத்தை பார்த்தால் புதன் பகவானும், லாபஸ்தானத்தில் செவ்வாயும் கேது பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இந்த மாதிரியான கிரக நிலைகளில் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில் கிரகங்கள் அமைந்திருக்கு இந்த மாதம்.
இந்த கிரக நிலைய மாற்றம் அப்படிங்கிறது மாத தொடக்கத்திலேயே பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கிரம் ஆரம்பிக்க போறாரு. அதைத் தொடர்ந்து தொழிற்ஸ்தானத்தில் புதன் பகவான் வக்கிரத்தை ஆரம்பிக்க போறாரு. அதே போல பாகிஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழிற்ஸ்தானத்திற்கும், புதன் பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்திற்கும், அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அயன சயன போகஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரக நிலைகளும் கிரக நிலை மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகி தரக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது, இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு ரொம்பவுமே ஆட்சியாக அமைந்திருக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளுமே உங்களை விட்டு ஓடப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்ற பாதை உருவாகும். ஆனாலும் உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிலருக்கெல்லாம் ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை வரும். நல்ல பணப்புழக்கம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகளின் பெயரின் சுபகாரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளையுமே நீங்கள் இப்ப உருவாக்க போறீர்கள். புதிய வீடு, மனை இது எல்லாமே வாங்கும் பொழுது கவனமாக செயல்படுங்கள். பத்திரப்பதிவு செய்வதாக இருந்தால் எல்லா விஷயங்களுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நல்லது. ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் உங்ககிட்ட அந்யோன்யமாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக கொஞ்சம் உழைக்கக்கூடிய வேண்டியதாக இருக்கும். நீங்கள் சற்று முயற்சி செய்தால் போதும், பதவி உயர்வு கூட இந்த மாதம் உங்களை வந்து சேரும். தொழில் ஸ்தானம் ரொம்பவுமே வலுவாக அமைந்திருக்கு. இதன் மூலம் வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறப்போறீர்கள். லாபம் அதிகரித்து காணப்படும். உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாக வந்தாலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த முயற்சிக்கான பலன் உண்டாகும். பொருளாதாரம் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். கூட இருக்கிறவர்களால் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் அனுசரித்து போங்க. அரசியல் ரீதியாக சீரான பலனை நீங்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம்.
சுகஸ்தானத்தை புதன் பகவான் பார்க்கிறதுனால மாணவ மாணவியர்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலன்கள் கண்டிப்பாக வந்து தீரும். சித்திரை 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் கீழ் பணியாற்றுபவர்கள் கூட சிறப்பாக வேலை செய்வார்கள். இதனால உங்களோட நிலை உயர்ந்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். சக பணியாளர்கள் மூலம் நன்மை பிறக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக நடக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளின் உடல்நிலை அக்கறை அதிகரிக்கும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் அடுத்தவங்க ஆச்சரியப்படும் வகையில் ரொம்பவுமே சாமர்த்தியமாக உங்களோட காரியங்களை செய்து வெற்றி பெற போறீர்கள். புதிய நட்பு மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ள போறீர்கள். தடைப்பட்டு வந்த காரியங்கள் தடை நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் பிறக்கும். இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தால் தினமும் நவக்கிரகத்தை வலம் வந்து வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்கள், காரிய தடை விலகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்கள், நல்லது பிறக்கும் கண்டிப்பாக. குலதெய்வ வழிபாடு ரொம்பவுமே முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. துலாம் ராசி அன்பர்கள் தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில நிலையான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சிக்குமே உங்களுடைய குலதெய்வம் உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தோடு சென்று குலதெய்வ கோவிலில் நீங்கள் பிரார்த்தனையை முடிச்சிட்டு வாருங்கள். ஏதாவது வேண்டுதல் இருந்தால் கூட அதை நிறைவேற்றிட்டு வாருங்கள். கட்டாயமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக தொடர்ந்து நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எல்லா விதத்திலுமே நன்மைகள் உங்களை வந்தடைய உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுங்கள். அதே போல உங்களோட குலதெய்வம் எந்த அம்மன் அப்படிங்கிறதையுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.